ஹாய் சொந்தங்களே, எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா thakkali செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுவும் நாங்கள் பருத்தி காட்டில் தான் ரெண்டே thakkali செடி நட்டு வச்சுருந்தோம். அது வந்து என்ன சொல்கிறது, படர அப்படி செடியாகவே இல்லாமல் கொடி மாதிரி போக ஆரம்பிச்சிச்சு. அது கொடி தக்காளின்னு எங்களுக்கு தெரியாது. பட் கொடியாக போய் ரொம்ப தூரம் வரையும் பருத்தி செடி பகுதி அளவுக்கு வந்துருச்சு. காய் வந்து லேட்டாக தான் காய்க்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ வந்து நல்லா பூ எடுக்க ஆரம்பிச்சு, நிறைய பூ இருக்குது, காயும் இருக்குது. பாப்பா வந்து thakkali செடியில் thakkali பழத்தை பார்த்தோன்னே அவ்வளோ ஹாப்பி அவளுக்கு. அம்மா நானே பறிக்கிறேன் பறிக்கிறேன்னு சொல்லி ஒவ்வொரு தக்காளியாக பறித்து பறித்து என்கிட்ட காட்டிகிட்டு இருந்தா. நானும் சரி பாப்பா நீயே பறின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். பாருங்கள் எவ்வளோ பூ இருக்குது பார்த்தீங்களா. பாப்பாவுக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டு thakkali பறிக்கிறதுல. பறித்து பறித்து காட்டியிருந்தா. தக்காளியில் மேல் பகுதி பச்சை கலரில் இருக்குது பார்த்தீங்களா. அதை வந்து நம்ம அப்படியே பறிச்சோம்னா சீக்கிரமாக கெட்டு போகாது, அழுகி போகாது, அதாவது அழுகி போகாது. அதனால் அந்த மாதிரி பறித்து வச்சுக்கிட்டோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாப்பாவோட ஹாப்பியும் நாங்களும் ஹாப்பி. ஏன்னா ரெண்டே thakkali செடியில் இவ்வளோ பழம் பறிச்சிட்டோம்.